Pawan ஷெராவத் இப்போ தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட் பற்றின விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு வராரு. தமிழ் தலைவாஸ் டீம் Pawan ஷெராவத்தை டிசிப்ளினரி ஆக்ஷன் காரணமாக டீமை விட்டு வெளியே அனுப்பியிருந்தாங்க. அவரோட ஒழுக்கம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுக்கு Pawan ஷெராவத் அப்போவே ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாரு. இப்போ இதை பற்றி இன்னமும் டீட்டெயில்டாக நம்ம Pawan ஷெராவத் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ரெண்டு பக்கமும் என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, யார் பக்கம் தப்பு இருக்குது, Pawan ஷெராவத் சைடில் என்னென்ன நியாயம் இருக்குது, அவர் இதில் எப்படிலாம் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே இதில் பேசியிருக்காரு. இதை பற்றி ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துட்டோம். அதில் கொஞ்சம் விஷயங்கள் பேசியிருந்தோம். இந்த வீடியோவில் மீதி இருக்கக்கூடிய விஷயங்களையுமே நம்ம பார்த்துடலாம். Pawan ஷெராவத் இப்போதைக்கு இந்த வீடியோவில் இவர் தான் காரணம், அவர் தான் காரணம், மேனேஜ்மெண்ட்டில் இவங்க தான் ரீசன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலை. அவர் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காரு, அவரோட சைடில் என்னென்ன நியாயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு பேசியிருக்காரு. இன்னமும் நிறையவே விஷயங்கள் நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரியும் Pawan ஷெராவத் சொல்லியிருக்காரு. ஓகே, வள வளன்னு பேசாமல் Pawan என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இப்போ குயிக்காக பார்த்துடலாம். ஓகே, Pawan ஷெராவத் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் நிறையவே ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே போட்டு வச்சுருந்தேன். என்னோட நோக்கம் தமிழ் தலைவாஸ் டீமை ஃபைனலுக்கு கூட்டிகிட்டு போகணும், ஃபைனலில் போய் ட்ராஃபியை வின் பண்ணணும், அதுதான் என்னோட நோக்கமாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தான் இதுக்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தான் ஒர்க் பண்ணியிருந்தோம். அர்ஜுன் தேஷ்வால், சஞ்சீவ் பல்யான், அசிஸ்டன்ட் கோச்சான சுரேஷ்குமார் சார், இப்படி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த ஸ்ட்ராட்டஜியை போட்டிருந்தோம். மேட்ச்சில் 6 டிஃபெண்டர் 7 டிஃபெண்டர்ஸ்லாம் இருக்கிறப்ப அர்ஜுன் தேஷ்வால் ரைடுக்கு போகிட்டு அவன் அதிகமான போனஸ் பாயிண்ட் எடுப்பான். அதிகமான டிஃபெண்டர் இருக்கிறப்ப அவனால் பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். ஸோ அதிக டிஃபெண்டர்ஸ் இருக்கிறப்ப அர்ஜுன் போகணும், கம்மியான டிஃபெண்டர்ஸ் இருக்கிறப்ப நான் போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் பிளான் போட்டு வச்சுருந்தோம். அதுதான் எங்களோட ஸ்ட்ராட்டஜியாகவும் இருந்துச்சு. என்னாலையுமே 6 பேர் 7 பேர் இருக்கிறப்ப ரைடு பண்ண முடியும். அர்ஜுன் தேஷ்வாலாலையுமே 2 பேர் 3 பேர் இருக்கிறப்ப ரைடு பண்ண முடியும். எங்களால் பண்ண முடியாதுன்னு கிடையாது. பட் எங்களோட ஸ்ட்ராட்டஜி அப்படி தான் இருந்தது. நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் தயாரான 2 பேருமே பர்ஃபெக்டாக பிளான் போட்டு இந்த சீசனுக்காக தயாராக இருந்தோம். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இதை தான் எங்களோட பிளானிங்காக வச்சுருந்தோம், இதுதான் எங்களோட ஸ்ட்ராட்டஜியாக வச்சுருந்தோம். ஆனால் இது ஒரு சில பேருக்கு பிடிக்கல, ஒரு சில பேருக்கு இது புரியலன்னு கூட சொல்லலாம். மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற ஒரு நபருக்கு இது சுத்தமாக பிடிக்கல, மிஸ்கம்யூனிகேஷன் ஏற்பட்டிருந்தது. நான் சொல்ல வந்த விஷயங்களை அவங்களால புரிஞ்சிக்க முடியல, நான் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல அப்படிங்கிற மாதிரி நிறையவே மிஸ்கம்யூனிகேஷன் ஏற்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் என்ன அவங்க ஒழுக்கமற்றவர்னு சொல்லி டீமை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. நான் டீமோட சக்ஸஸ்க்காக தான் பிளானிங் போட்டிருந்தேன். ஆனால் அதுக்கு அவங்க எனக்கு கொடுத்த பட்டம் ஒழுக்கமற்றவர், ஒழுக்கம் இல்லாதவங்க அப்படிங்கிற மாதிரி என்ன அவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அங்கே பேசியிருந்தார். ஒரு பிளேயருக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் டிசிப்ளின் தான். டிசிப்ளின் இருந்தால் தான் ஒரு பிளேயரால் இந்த அளவுக்கு பெரிய இடத்துக்கு வர முடியும். அது இல்லைன்னா எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் இந்த இடத்துக்கு வர முடியாது. ஒரு பிளேயர் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலும் சரி, மோசமாக பர்ஃபார்ம் பண்ணாலும் சரி, அவன்கிட்ட ஒழுக்கம் சரியாக இருந்தால் தான் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளேயராக வர முடியும், நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும். ஒழுக்கம் சரியில்லைன்னா அவனால் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகவே முடியாது. டிசிப்ளின் தான் ஒரு பிளேயரை மிக சிறந்த பிளேயராக மாற்றுது. நான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிளேயராக இருக்கேன், இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நான் நிறையவே டீம்ஸுக்கு ப்ளே பண்ணியிருக்கேன், நிறையவே கோச்சஸ்க்கு கீழேயும் ப்ளே பண்ணியிருக்கேன். ஒழுக்கம் இல்லாமல் எப்படி என்னால் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வர முடிஞ்சுது?
இவ்வளவு கோச்சஸ்க்கு கீழே என்னால் ப்ளே பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் Pawan இங்கே பேசியிருந்தார். இந்த எல்லா பிரச்சனைக்குமே காரணம் மிஸ்கம்யூனிகேஷன் தான். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டிருக்கு. பிளேயர்ஸுக்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இடையில நிறையவே மிஸ்கம்யூனிகேஷன் நடந்திருக்கு. மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற எல்லாரையுமே நாங்கள் குத்தம் சொல்லலை, ஒரு சில பேர் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். ஒரு சில பேர் எடுக்கிற தப்பான டிசிஷன் காரணமாக தான் இப்போ இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு வந்து நிற்கி. நான் இந்த பிரச்சனையை பற்றி ஓனர்கிட்ட இன்னமும் தெளிவாக பேச போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் Pawan ஷெராவத் இங்கே பேசியிருந்தார். இவங்க வேறு எது ரீசன் சொல்லி என்னை டீமை விட்டு வெளியே அனுப்பியிருந்தா கூட என் மனசு இந்த அளவுக்கு பாதிச்சிருக்காது. அவங்களே டீமை விட்டு வெளியே போன்னு சொல்லியிருந்தா கூட நான் போயிருப்பேன். டீமுக்கு தேவை, நீ டீமில் இருக்காத வெளியே போன்னு சொல்லியிருந்தா கூட நான் போயிருப்பேன். ஆனால் அவங்க ஒழுக்கம் இல்லாதவன் சொல்லி என்னை டீமை விட்டு வெளியே அனுப்பியிருக்காங்க. இது என் மனசை ரொம்ப பெரிய அளவில் பாதிச்சிருக்கு. என்னால் மேட்சஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியலை, என்னோடய கபடியில் என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல, என் மனசு ரொம்பவே பாதிச்சிருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷன் மற்ற பிளேயர்ஸுக்குமே ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். அவங்களுக்குமே இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஒழுக்கம் இல்லாதவன் தமிழ் தலைவாஸ் டீம் சொல்லியிருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் திரும்ப திரும்ப Pawan ஷெராவத் இங்கே மென்ஷன் பண்ணிட்டு வராரு. அடுத்ததான் நம்ம Pawan கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. எந்த டிஃபெண்டரை நீங்கள் பெஸ்ட்டான டிஃபெண்டர்னு சொல்லுவீங்க, யாருக்கு அகைன்ஸ்டாக ப்ளே பண்ணுறதை நீங்கள் கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது டிஃபெண்டரை பார்த்து நீங்கள் பயந்துருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி Pawan ஷெராவத் கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம Pawan ஷெராவத் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நிதேஷ்குமார் என்னை பிடிச்சிருவானோ அப்படிங்கிற மாதிரி நான் நிறையவே டைம் பயந்துருக்கேன். அவன் என்னை அதிகமான டைம் பிடிச்சும் உட்கார வச்சிருக்கான். இந்த ட்ரைனிங் செக்ஷன்லையும் அதிகமாக என்னை பிடிச்சிருக்கான். அவனை பார்த்து நான் கொஞ்சம் பயப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதை பயம்னு சொல்ல முடியாது. ஒரு டிஃபெண்டர் கண்டிப்பாக ஒரு ரைடருக்கு அகேன்ஸ்டாக நிறையவே பிளானிங் அண்ட் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் போட்டுட்டு வருவாங்க. என்னோடய வீக்னஸ் என்ன, என்னோடய அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க தயாராக வருவாங்க. அதே மாதிரி நானுமே ஒரு டிஃபெண்டருக்கு அகேன்ஸ்டாக நிறையவே ஸ்ட்ராட்டஜி அண்ட் பிளானிங் எல்லாமே போட்டுட்டு தான் வருவேன். அவங்களோட வீக்னஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு தான் வருவேன். இந்த மாதிரி நிதேஷ்குமார், சுனில்குமார் மாதிரியான பிளேயர்ஸுக்கு அகேன்ஸ்டாக நான் இன்னமும் அதிகமாக ஒர்க் பண்ணிட்டு வருவேன். அவங்களுக்கு அகேன்ஸ்டாக நான் இன்னமும் பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். பயம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. பட் இருந்தாலும் நான் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக அதிகமாக ஒர்க் பண்ணிட்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அங்கே பேசியிருந்தார். இதுக்கு முன்னாடியுமே என்னை பார்த்து நிறைய பேர் ஒழுக்கமற்ற வீரர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஏஷியன் கேம்ஸில் ஃபைனலில் நான் இந்தியன் டீமுக்காக ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த மேட்சப்போ நான் கொஞ்சம் ஆக்ரோஷமாக பிஹேவ் பண்ணியிருந்தேன், நிறையவே ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்னை ஒழுக்கமற்றவர்னு சொல்லியிருந்தாங்க. நான் அப்படி பிஹேவ் பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியுமே நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு டீமோட கேப்டனாக டீமுக்கு தேவையான விஷயத்தை தான் நான் பண்ணியிருந்தேன். அது ஒரு சில பேருக்கு ஒழுக்கமற்ற செயலாக கூட தெரியலாம், ஒரு சில பேருக்கு இது கேம் ஸ்பிரிட்டாக தான் தெரியும். டீமுக்கு தேவையான விஷயத்தை தான் நான் அந்த இடத்துல பண்ணியிருந்தேன். நான் அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணலைன்னா இந்தியன் டீமுக்கு கோல்டு மெடல் கிடச்சிருக்காது, நாங்கள் அந்த மேட்சை வின் பண்ணியிருக்க மாட்டோம். மேட்சை வின் பண்ணுறதுக்கு தேவையான விஷயத்தை தான் நான் பண்ணியிருந்தேன். அது கேம் ஸ்பிரிட்டாக தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியுமே அவர் இந்த இடத்துல சொல்லியிருந்தார். அடுத்ததான் நம்ம Pawan ஷெராவத் ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தார். நான் டீமோட ஸ்ட்ராட்டஜிக்கு ஏற்ற மாதிரி ப்ளே பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வாக்குறுதி கொடுத்துருந்தேன். என்னை பிரைமரி ரேடராக தான் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் எதையுமே சொல்லலை. என்னை செகண்டரி ரேடராக கூட ப்ளே பண்ண வைங்க, தேர்ட் ஹெச்எஸ் ரேடராக கூட வச்சுக்கோங்க, உங்களோட ஸ்ட்ராட்டஜிக்கு ஏற்ற மாதிரி என்னை ப்ளே பண்ண வைங்க.
என்னை பெஞ்சில் கூட உட்கார வைங்க, நான் அது எல்லாத்தையுமே ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியுமே Pawan ஷெராவத் இங்கே சொல்லியிருந்தார். என்னோட ஒரே குறிக்கோள் அப்போ ட்ராஃபியை வின் பண்ணணும், அதுவாக தான் என்னோட குறிக்கோளாக இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே நான் மேனேஜ்மெண்ட் கிட்ட கன்வே பண்ணியிருந்தேன். உங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கு ஏற்ற மாதிரி என்ன ப்ளே பண்ண வைங்க, ஒரு தேர்ட் சாய்ஸ் ரேடராவது என்ன ப்ளே பண்ண வைங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நான் கன்வே பண்ணியிருந்தேன். ஆனால் நான் சொன்னது எதுவுமே அவங்களுக்கு சரியாக புரியலை, ஓனருக்குமே இதை கன்வே பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரியுமே Pawan ஷெராவத் இங்கே பேசியிருந்தார். என்ன அதுக்கப்புறம் ஒழுக்க நடவடிக்கை காரணமாக டீமை விட்டு வெளியே அனுப்பியிருந்தாங்க. டிசிப்ளினரி ஆக்ஷன் காரணமாக என்னை வெளியே அனுப்பிட்டாங்க. அது இன்னமும் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஒழுக்கமற்ற வீரர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுதான் என் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி Pawan இங்கே சொல்லியிருந்தார். Tamil Thalaivas team என்ன வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னால் பக்கத்து கிராமத்து மக்களையோ பக்கத்து வீட்டுக்காரங்களையோ என்னோடய ஃபேமிலியோ ஃபேஸ் பண்ண முடியலை. என்னால் வீட்டை விட்டு கூட வெளியே வர முடியல. நான் ரொம்பவே கஷ்டமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் என்னால் யாரையுமே ஃபேஸ் பண்ண முடியல, அவ்வளவுக்குள்ளே நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னோடய ஃபேன்ஸ் கூட என்னை பற்றி நிறைய பேர் தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை ஒரு தப்பு பண்ணிருப்போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது எனக்கு இன்னமும் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் நிறையவே ஃபேன்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமோட ஃபேன்ஸுமே எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த சமயத்தில் கிட்டத்தட்ட 90% ஆஃப் மக்கள் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஆங்கருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. ஆமாம், அதை பார்க்குறப்ப தான் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். என்னோட ஃபேன்ஸுக்கும் தமிழ் தலைவாஸ் டீமோட ஃபேன்ஸுக்கும் ரொம்ப நன்றி. தமிழ் தலைவாஸ் டீமோட ஃபேன்ஸும் என்னோட ஃபேமிலி மாதிரி தான், நம்ம எல்லாருமே ஒரே ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரிலாம் Pawan ஷெராவத் இங்கே கொஞ்சம் பேசியிருந்தார். இப்போதைக்கு Pawan ஷெராவத் சைடிலிருந்து ஒரு விஷயத்தை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்காங்க, ஒழுக்கமற்றவர்னு சொல்லியிருக்கக்கூடாது, அது என் மனசை பெரிய லெவலில் பாதிச்சிருக்கு, அது அவங்க பண்ணது ரொம்ப பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. மேனேஜ்மெண்ட்டில் இவங்க தான் தப்பு பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே பெருசாக அவர் ரிவீல் பண்ணலை. ஒரு சில பேர் மட்டும்தான் முக்கியமான ரீசன், மற்றவங்களை பற்றி பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லிட்டாரு. ஓனரை பற்றியுமே பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கோச் சஞ்சீவ் பல்யான் சார் கூட இதை விட நிறைய விஷயங்களை ரிவீல் பண்ணியிருந்தார். நிறையவே ஷாக்கிங்கான நியூஸ்லாம் சொல்லியிருந்தார். பட் Pawan இப்போதைக்கு பெருசாக வாயை திறக்கலை. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துடுச்சு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இன்னும் Pawan ஷெராவத் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு இன்டர்வியூ கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் இன்னமும் தெளிவாக Pawan ஷெராவத் பேசுவார். இப்போதைக்கு Pawan ஷெராவத் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு, இதை பற்றி நான் ஓனர்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி, நீங்களுமே என்னோட ஃபேமிலி தான், இதே மாதிரி கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி Pawan ஷெராவத் இங்கே பேசியிருந்தார். உங்கள் ஒப்பீனியன் என்ன, Pawan ஷெராவத் பேசினதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷத்துக்கு இருந்துச்சு. அது எல்லாத்தையும் சொல்லணும்னா இந்த வீடியோ ஒரு மணி நேரமாவது போகும். ஆல்ரெடி ஒரு வீடியோ இதை பற்றி அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் நான் முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். திரும்ப திரும்ப நிறைய விஷயங்களை Pawan ஷெராவத் பேசிக்கிட்டு இருந்தார். அது எப்படி என்ன ஒழுக்கம் இல்லாதவன் சொல்லலாம், எப்படி சொல்லலாம், எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருந்தார். நான் அந்த டீமுக்கு ப்ளே பண்ணியிருக்கேன், இந்த டீமுக்கு ப்ளே பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஒரே ஒரு முக்கியமான விஷயத்த இந்த இடத்துல சொல்லியிருந்தார். நான் கடந்த ஒரு சில வருஷமாக இந்த அளவுக்கு ஃபிட்டாக இருந்ததே கிடையாது. இந்த சீசன் தான் இவ்வளவுக்குள்ளே ஃபிட்டாக இருந்திருக்கேன். எனக்கு எந்த இன்ஜுரி பிரச்சனையுமே கிடையாது.
ஃபுல் ஃபிட்னஸில் இருந்தேன், பயங்கர வெறியோடு அந்த சீசனுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். கடந்த 3 சீசனை என்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியலை, இன்ஜுரி காரணமாக நான் கஷ்டப்பட்டிருந்தேன். என் ஆப்ஷனில் கூட எந்த டீமும் எடுக்கிறதுக்கு தயாராக கிடையாது. என் மனசில் ஒரு மிகப்பெரிய வெறி இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி என் பாடியுமே இந்த டைம் சப்போர்ட் பண்ணியிருந்தது. ஃபுல் ஃபிட்னஸில் ஒரு வெறியோடு காத்துக்கிட்டு இருந்தேன் இந்த சீசனில் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஒருவேளை நான் ப்ளே பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக இந்த டீமை ஃபைனலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்திருப்பேன். ஃபைனலுக்கு கூட்டிகிட்டு போய் ட்ராஃபியை வின் பண்ணி கொடுத்துருப்பேன். ஏன்னா அந்தளவுக்கு நான் தயாராக இருந்தேன், அந்த அளவுக்கு நான் ஃபிட்டாகவும் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு போல்டான ஸ்டேட்மெண்ட்டை Pawan ஷெராவத் இங்கே வச்சிருந்தாரு. உண்மையாகவே Pawan ஷெராவத் மனசில் ஒரு வெறி இருந்தது. முன்னாடியுமே பயங்கரமாக பேசிக்கிட்டு இருந்தார், தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு தீராத கணக்கு இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி. மேபி Pawan உள்ளே இருந்திருந்தால் கண்டிப்பாக நம்ம டீம் டாப் 4க்கு கூட போயிருப்பாங்க. கடைசி 5 மேட்ச்சில் நம்ம டீம் ஒரு மேட்சை வின் பண்ணியிருந்தால் கூட பிளே ஆஃப்ஸுக்கு போயிருப்பாங்க. அர்ஜுனுக்கு சுத்தமாக சப்போர்ட்டே கிடையாது. எல்லா மேட்சுமே அர்ஜுன் தேஷ்வால் மட்டும்தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். Pawan ஷெராவத் இருந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு சில மேட்ச் பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து வின் பண்ண வச்சிருப்பாரு. அவர் சொல்கிற மாதிரி ஸ்டேட்டாக ஃபைனலுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாரா அப்படிங்கிற மாதிரிலாம் தெரில. பட் Pawan இருந்திருந்தால் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு செமிஃபைனல்ஸ் வரைக்குமாவது போயிருப்பாங்க. அது நடக்காமல் போயிடுச்சு. இங்கேயுமே அவர் இப்போ தான் சொல்கிறாரு, மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் என்னன்னாலும் பேசலாம், பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு போல்டாக பேசுகிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். நான் இருந்திருந்தால் ஃபைனலுக்கே கூட்டிகிட்டு போய் கப்பையே வின் பண்ண வச்சிருப்பேன், அந்த அளவுக்கு நான் ஃபிட்டாக இருந்தேன், தைரியமாக இருந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. உங்கள் ஒப்பீனியன் என்ன இதை பற்றி கீழே காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.